அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமதே வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் வருஷருது புரட்டாசி கன்னியா மாதம் இருபத்தி ஓராம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஏழு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று பௌர்ணமி காலையில் ஒம்பது ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருக்கு. அதன் பின் தேய்பிறை பிரதமை. ரேவதி நட்சத்திரம் காலையில் மூணு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு. அதன் பின் அஸ்வினி. சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். துருவ நாம யோகம் பவகரணம். அகசு நாழிகை இருபத்தொம்போது முப்பத்தெட்டு, தியாஜ்யம் நாழிகை இருபத்தஞ்சு நாற்பத்தி ஐந்து. இன்றைய புண்ணிய திதி புரட்டாசி மாதம் தேய்பிறை பிரதமை. நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. கன்னியாலக்ன நெருப்பு நாழிகை ஒன்று, வினாழிகை நாற்பத்தி ஒன்று. சூரிய உதயம் காலை ஆறு இரண்டு. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மிதுன ராசியில குரு பகவான், சிம்ம ராசியில சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில சூரியன், துலா ராசியில செவ்வாய் புதன், கும்பராசியில வக்ரல்மீர் சனி மற்றும் ராகு, மீன ராசியில சந்திரன் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று பின்னிரவு, நாளை முன்னிரவு மூணு நாற்பத்தி ரெண்டுக்கு சந்திர பகவான் மேஷராசிக்கு மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நம்முடைய ராசிநாதன் செவ்வாய் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு விஷயத்திலிருந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு முடியும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு நமக்கு இன்று வந்து சேரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்க போகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மை உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கினை இன்று உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. வீடு மண்மனை யோகங்கள் நமக்கு இன்னைக்கு உண்டாகும். ரொம்ப அற்புதமான ஒரு நாள் உங்களுக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். ரொம்ப அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களே, சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் இன்று வேகம் பெறும். வீடு மண்மனை யோகங்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. தாயார், தாய் வழி உறவினர்கள் இவங்களால இருந்து வந்த மனக்குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். எல்லா காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். அதில் எந்த விதமான சிக்கல்களும் இல்லை. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களே, தைரியத்தோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கும். அது மாதிரி வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இன்று வந்து சேரும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாளில் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் என்பது உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகங்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ஒரு வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து வாக்கு கொடுக்கணும். யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்கக்கூடாது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வேலை செய்யக்கூடிய இடம், இதிலெல்லாம் நம்ம கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பிரயோகப்படுத்தணும். நாம் ஒன்று சொல்ல போய் அவங்க வேற ஒன்று புரிஞ்சுக்கலாம். அதிலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இன்றைய நாளில் இருந்துக்கிறது நல்லது. நியூ இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும்போது ரொம்ப யோசித்து செய்யணும். அவசரம் படபடப்பு கூடாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் ஈடுபடும் போது முன் திட்டமிடல் என்பது அவசியம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொழில் உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு மேன்மை என்பது உண்டாகும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு ஒரு பெரிய தைரியம், ஒரு தன்னம்பிக்கை என்பது இன்று உங்களுக்கு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி, குடும்பத்தில் முன்னேற்றம், இது எல்லாமே இன்று கிடைக்க போகிறது. ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இன்று உங்களுக்கு ஏற்படும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பல வழிகளிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். மிகப்பெரிய முன்னேற்றங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள்லாம் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் மிகப்பெரிய அனுகூலங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்க போகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் மாறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நடக்காது அப்படின்னு நினைச்ச காரியங்கள் கூட இன்ற தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அசாத்திய காரிய சித்தி என்று உங்களுக்கு நடக்கும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம், ஒரு நல்ல கருத்து ஒற்றுமை, இதெல்லாம் இன்னைக்கு நல்லபடியாக நடக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகப் பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நண்பர்கள் உறவினுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகப் பெறுவீர்கள். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். வாழ்க்கை துணையால பெரிய அனுகூலங்கள் கிடைக்கும். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் இன்னைக்கு நிச்சயமான முறையில உங்களுக்கு கிடைக்கும். தொழில் விரிவாக்கம் சம்பந்தமான விஷயங்கள் இது எல்லாமே ஒரு பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு இன்று கொடுக்க போறது. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள், மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பலன்கள். நட்சத்திராதிபதி சுக்கிரன் அனுகூலமா இருக்கார். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக சீரடையும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். அதே மாதிரி ஒரு நல்ல யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் அதெல்லாம் இன்று உங்களுக்கு கிடைக்க போகிறது. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். பொதுவாக உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்திலலாம் நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு முன்னேற்றத்தை நாம் இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இரட்டை மனநிலை என்பது மாறும். டெசிஷன் மேக்கிங்கில் இருக்கக்கூடிய செல்ஃப் கன்ஃபியூஷன் குறையும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. கும்பராசி அன்பர்களே, குழந்தைகளால் குடும்பத்தினரால் பெரிய அனுகூலம் கிடைக்க போகிறது. வண்டி வாகன பிராப்தி ஏற்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்கும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் புதனுடைய சாரம் பெற்று ராசியிலேயே சம்பந்தம். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மனசுக்குள்ள இருந்து வந்த சஞ்சல நிலை, சங்கட நிலை அதெல்லாம் விலகும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எல்லா காரியத்திலும் இருக்கக்கூடிய சுணக்க நிலை விலகப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால ஒரு பெரிய அனுகூலம், ஒரு பெரிய மாற்றம் என்று ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை not ரீச்சபிளில் இருக்குது, இல்லை நான் எடுக்க முடியாத ஒரு சூழலாக இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு மீண்டும் ரிப்ளை பண்ணுறேன். அது மாதிரி ஜாதகம் எழுதணும், பொருத்தம் பார்க்கணும், மா மற்றபடி வேறு எந்த ஒரு ஜோதிட சேவையாக இருந்தாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் கட்டணம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.